டெல்லி சுல்தானியத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சையது வம்சம் அல்லது சையது மரபு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஞ்சு வம்சங்களில் அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சத்திற்கு அடுத்து தோன்றியது வந்து பார்த்திங்கன்னா தான் இந்த சையது வம்சம். இந்த சையது வம்சம் ரொம்ப காலம் இல்லை. மற்ற வம்சங்கள் மாதிரி கில்ஜி வம்சம் மாதிரியோ, கில்ஜி வம்சமுமே கொஞ்சம் குறுகிய கால வம்சம்தான். ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ துக்ளக் வம்சம் மாதிரி ஒரு தொண்ணூறு வருஷம் அந்த மாதிரிலாம் இது இல்லை. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகள் கிட்ட தான் இருக்குமே. ஆயிரத்தி நானூற்றி பதினாலேருந்து ஆயிரத் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் தான் இந்த சையது வம்சத்தோட மொத்த ஆண்டுகளே, ஆட்சி காலமே. இந்த சையது வம்சம் எப்படி தோற்றுவித்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தைமூர் படையெடுப்பு இங்கே நடக்குது. துக்ளக் வம்சத்தோட கடைசி மன்னரான ஃபெரோஸ் அவருடைய மர மரணத்துக்கு பிறகு முகமது நஸ்ருதீன் ஷா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தப்பி ஓடிடுறாரு. அதன் பிறகு அந்த தைமூர் படையெடுப்பில் இருந்த தைமூருடைய பிரதிநிதியான கீசிர் கான் அவர்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைமூர் வம்சமே தோற்றுவிக்குது. அப்போ சை சையது வம்சம், மன்னிக்கணும், சையது வம்சத்தை தோற்றுவித்ததே யாருன்னு கேட்டிங்கன்னா தான் கீசிர் கான். யார் அது கீசிர் கான்னு கேட்டாங்கன்னா தைமூரின் பிரதிநிதி. இவர் தான் வந்து இந்த சையது வம்சத்தையே வந்து தோற்றுவிக்கிறார். எப்போன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினாலாவது ஆண்டு. அதன் பிறகு இந்த கீசிர் கானுக்கு பிறகு இதில் முக்கியமான ஆள் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மொபாரக் மொபாரக் ஷா மன்னர் அப்படின்னு ஒருத்தர் வராரு. இவருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்தளவு பெரிய இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை. ஆனால் இந்த மொபாரக் ஷாவை பற்றி ஒரு நூல் வந்து வெளியாகிருக்கு. தாரிக் இ மொபாரக் ஷாஹி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் வந்து இருக்குது. அந்த நூலை வந்து இயற்றியது யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா யாக்கியா அகமது கான் சிடுந்தி அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபாரக் ஷா மன்னரை பற்றி அவருடைய இதை பற்றி வரலாறை பற்றி அந்த நூலை வந்து அவர் எழுதியிருக்காரு. அதன் பிறகு இறுதியாக அடுத்து கடைசியாக வர்றது யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆலம் ஷா. ஆலம் ஷா எப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இந்த சுல்தான் பதவியே வேண்டாம், நான் வந்து இந்த டெல்லி சுல்தான் மன்னர் பதவியே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு மன்னர் சுல்தான் பதவியை துறந்தவராக இவர் இருக்கிறார். துறந்தவர்னா எனக்கு அந்த பதவியே வேண்டாம், எனக்கு அந்த போர் இந்த இதே வேண்டாம், அரியணையே வேண்டான்னு சொல்லி டெல்லியிலேருந்து விலகி போய் நிம்மதியாக நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு த அவர் வந்து இந்த அரச பதவியே சுல்தான் பதவியே வேண்டான்னு சொல்லிட்டு அந்த பதவியை துறந்து வெளியே வந்தவர், டெல்லியை விட்டு வெளியே வந்தவர் தான் இந்த ஆலம் ஷா. இதுவுமே வந்து கொஷினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. சுல்தான் பதவியை துறந்த சையது வம்சத்து மன்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆலம் ஷா அவர்கள் தான். இவர் தான் கடைசி.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இவர் தான் வந்து சையது வம்சத்துடைய கடைசி மன்னராக இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு பதவி வேண்டாம், மன்னர் பதவி, சுல்தான் பதவி துறந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா லோடி வம்சம், கடைசி வம்சமான லோடி வம்சம் வந்து தோற்றுவிக்குது. ஆலம் ஷா வேணான்னொன்னே லோடி வம்சம் அந்த வருஷத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும் இவங்க வந்து இருக்கிறாங்க லோடி வம்சம். ஆனால் ஒன்றும் பெரி பெரிதளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. சில ரெண்டு பேர் தான் இதில் முக்கியமாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து தோற்றுவித்தது யார், இந்த லோடி வம்சத்தை தோற்றுவித்தது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா பஷாலால் லோடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோடி வம்சத்தை தோற்றுவிச்சிருக்காங்க ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில். இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வரைக்குமே லோடி வம்சம் இருக்குது. அதன் பிறகு முக்கியமான ஆள் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சிக்கந்தர் லோடி ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஏன்னா இவர் தான் வந்து ஆக்ரா நக நகரத்தை வந்து அமைத்தது. சரிங்களா? ஆக்ரா நகரத்தை அமைத்தது யார்? இது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஆக்ராவை அமைத்தது யார், ஆக்ரா நகரத்தை அமைத்தது யாருன்னா லோடி வம்சத்தில் சிக்கந்தர் லோடி தான் அமைச்சிருப்பார். அதை தலைநகராகவும் ஆக்கினார். ஆக்ரா நகரத்தை தலைநகராக ஆக்கி ஆட்சி செய்தவர் யாருன்னா சிக்கந்தர் லோடி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜிர்சியா வி வரி இருக்குது. ஜிர்சியா வரிங்கிறது என்னென்னா பிற மதத்தவருக்கு போடப்படக்கூடிய வரி. ஃபெரோஸ் ஷா துக்ளக் வந்து ஏற்கனவே இந்த வரியை விதிச்சிருப்பார். அதே மாதிரி இவருமே வந்து ஜிர்சியா விரிய வரியை வந்து விதிச்சிருந்தார். அதன் பிறகு கடைசியாக வரவர் தான் இந்த இப்ராஹிம் லோடி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. இவரை வந்து ஒரு கொடுங்கோல்மையான ஆட்சி தந்த மன்னராக வரலாற்று பக்கங்கள் சொல்லுது. ரொம்ப ரொம்ப இதாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இப்ராஹிம் லோடி. இந்த இப்ராஹிம் லோடி வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா இவருக்கு வந்து பாபருக்கும் போர் நடக்குது. இதுதான் வந்து பானிபட் ஒன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. இவர் தான் வந்து கடைசி சுல்தானிய மன்னர் யாருன்னா இந்த இப்ராஹிம் லோடி தான். இப்ராஹிம் லோடி தான் சுல்தான்லே கடைசி. இவரை வந்து லோடி வம்சத்தோட கடைசி மன்னர் யாருன்னு கேட்டாலும் நீங்கள் இப்ராஹிம் லோடின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி டெல்லி சுல்தான்லேயே கடைசி மன்னர் யாருன்னு கேட்டாலும் அது இப்ராஹிம் லோடி தான். இவருக்கு அப்புறம் வந்து டெல்லி சுல்தானே முடிஞ்சு போகுது. சரிங்களா? இதுக்கப்புறம் டெல்லி சுல்தான்கிறதே இல்லை. முதல் பானிபட் போரில் பாபரை எதிர்த்து இவர் போர் செய்கிறாரு. சொல்லப்போனால் பாபர் தான் இவங்க மேலே போர் செய்கிறாரு, லோடி மேலே போர் செய்கிறாங்க. அதில் பாபர் வெற்றி அடைகிறாரு. லோடி இப்ராஹிம் லோடி வந்து தோல்வி அடைகிறாரு. இதன் பிறகு டெல்லி சுல்தான்கிறதே வந்து முற்று பெறுது. அதுக்கப்புறம் வந்து முகலாயர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்கப்புறமே வந்து நம்ம பார்க்க போகிறது வேறு டாபிக் தான். இந்த வீடியோ வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. முகலாயர்களுக்கு போயிட்டிங்கன்னா அதில் வந்து பாபர் வருவார், நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதோட வந்து டெல்லி இது முடிஞ்சிருது. அதில் யார் யார் வருவாங்க? பாபர் வருவாங்க, ஹுமாயூன் வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப்னு சொல்லிட்டு அது தனியாக போகும். சரிங்களா? ஸோ இதோட வந்து இப்போ முடியுது. ஸோ வந்து லோடி வம்சமும் சிம்பிள் தான், சையது வம்சமும் சிம்பிள் தான், ரொம்ப கிடையாது. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆக்ரா நகரத்தை அமைத்தது யாருன்னு கேட்பாங்க, சிகந்தர் லோடி. அதே மாதிரி இவர் வந்து ஜிர்சியா வரியை வந்து விதிச்சிருக்காரு. கடைசி மன்னர் யாருன்னா இப்ராஹிம் லோடி. அவர் வந்து யாரை எதிர்த்து போர் பண்ணார்னா ஃபஸ்ட்டு பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பாபரை எதிர்த்து. சரிங்களா? ஸோ இதான். இது போக நம்ம மற்ற எல்லாமே வந்து அங்கங்கே பார்த்துட்டோம். அவங்க என்னென்ன ஒவ்வொரு மன்னர்களும் என்னென்ன மாதிரியான நீர்ப்பாசனம் பண்ணாங்க, மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க, என்னென்ன மாதிரி விஷயங்கள், கட்டிடக்கலை, என்னென்ன மசூதிகள் கட்டினாங்க எல்லாமே பார்த்துருக்கோம். ஜஸ்ட்டு இலக்கியம் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துருவோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கில்ஜியில் வருவார் அமித் குஸ்ரு. அமீர் குஸ்ரு வந்து பார்த்திங்கன்னா இந்திய கிளி அப்படின்னு வந்து அழைப்பாங்க. இவர் எழுதின ஒரு நூல் தான் ஒன்பது வானங்கள். அந்த ஒன்பது வானங்களில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்தியர் என்பது பெருமை அப்படின்னு வந்து பெருமை கொள்வதாக அமித் குஸ்ரு வந்து அதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து அமீர் ஹாசன் அவருடைய நூல் வந்து பார்த்திங்கன்னா பவாய் தூய் பவாந்த் அப்படின்னு வந்து அந்த நூல் பேர். நான் ஏதாவது உச்சரிப்பில் தப்பாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிருங்க. அடுத்து வந்து கிளி நூல். இந்த கிளி நூல் வந்து பார்த்திங்கன்னா துதி நமக அப்படிங்கிற சமஸ்கிருதத்தை வந்து பாரசீகத்தில் வந்து மொழிபெற்ற நூல். அடுத்து வந்து அல்பெர்னி அவங்க வந்து இயற்றிய நூல் வந்து பார்த்திங்கன்னா கிதாப் உல் சிஜ் சிர்ஜிந்த் அப்படின்னு வந்து ஒரு நூல். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பட்டவா தாரா அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரோட வரலாறை சொல்லக்கூடிய ஒரு நூலை வந்து இயற்றுறாரு. அதன் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவிலாஸ் அப்படின்னு அந்த நூலுடைய பெயர். அப்புறம் வந்து ஷானமா அவர் வந்து பார்த்திங்கன்னா பிர் பிர்தௌசி அப்படிங்கிற நூலை வந்து இயற்றுறாரு. அப்புறம் பராணி நம்ம பார்த்தோம். இவரை கூட வந்து பார்த்திங்கன்னா இது முகமது பின் துக்ளக்கை கூட முரண்பாட்டின் மொத்த உருவம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இருந்தவர். அவர் ஆதரித்த ரெண்டு பேர், இப்பின் பதுதா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பராணி, இவங்க ரெண்டு பேரை வந்து தான் ஆதரிச்சிருப்பார். அந்த பராணி எழுதின நூல் தான் வந்து பார்த்திங்கன்னா ப பதுநாத் இ பெரோஸ்கி அப்படிங்கிற நூலை வந்து அவர் இயற்றியிருக்காரு. சரிங்களா? ஸோ இப்பின் பதுதாவும் பராணியும் ஒரே காலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து மொரோ மொரோக்கோ நாட்டு பயணி. சரிங்களா? அதன் பிறகு கட்டிடக்கலையை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்தோ சரசானிக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளது வந்து திராவிட கட்டடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து இந்தோ சரசானிக் அப்படின்னு வந்து அதோடைய பெயர் இருக்குது. இது வந்து வளைவு கு குவின நிலவரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவப்பு மஞ்சள் மணல் கற்கள் அப்படின்னு வந்து இதை வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து முகமது நம்ம கோரி முகமது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், எப்படி இந்த மரபு ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம். அவங்களதுல இருந்த நாணயத்துடைய பெயர் லக்ஷ்மி, சரிங்களா. அப்புறம் பால்பன், அடிமை வம்சத்தில் நம்ம பால்பன் பார்த்துருந்தோம். அவர் வந்து தன்னுடைய க தன்னை வந்து கடவுளின் பிரதிநிதி, தன்னைனா தன்னை கிடையாது, சுல்தானை வந்து கடவுளின் பிரதிநிதி, கடவுளின் நிழல் போன்றவர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. தன்னுடைய சுல்தானின் பாதங்களை அந்த நாற்பது உயர்குடியினர்னு சொல்கிறவங்க வந்து சுத்தம் பண்ணணுங்கிற மாதிரிலாம் இவர் சொல்லியிருப்பாங்க. இது போகவே நிறைய கட்டிடக்கலை, நீர்ப்பாசன விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம அதை ஏற்கனவே இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரை பற்றி பார்க்கும்போதே பார்த்துருந்தோம். சரி, அதை திருப்பி எடுத்துகிட்டு வர வேணாமேன்னு அதை இது பண்ணியாச்சு. இப்போ வந்து முகமது பின் அவர் வந்து பார்த்திங்கன்னா பக்தியார் கில்ஜி அவர்லாம் தெரியும், நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தாக்கியிருந்தார். அப்புறம் வேறு யார், நிறைய பேர் நிறைய இடத்த கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கு குதும்பினார், அதை வந்து கட்டடத்தை ஆரம்பித்தது வந்து குத்புதீன் ஐபக், அதை வந்து கட்டி முடித்தது வந்து நம்ம பார்த்தோம். இல்துமிஷ் வந்து கட்டி முடித்தார். அப்படியே நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்த வந்து கட்டியிருப்பாங்க, மசூதிகள் நிறைய கட்டியிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து ரிவைஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா டெல்லி சுல்தான் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஐந்து வம்சங்களையுமே பார்த்தோம். டெல்லி சுல்தான்ங்கிறது வந்து ஒரு முந்நூற்றி இருபது ஆண்டுகள் இருந்த ஒரு வரலாறு. ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வரைக்கும் இருந்ததை நம்ம பார்த்துட்டோம். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வீடியோ இருக்கும், ரொம்ப டீட்டெயிலாக நம்ம கொடுக்கல. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்டரை மட்டும் இது பண்ணோம். உங்களுக்கே தெரியும், நான் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி அந்தளவு வீடியோஸ் வந்து போட்டது கிடையாது. ஸோ எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது யாருன்னா கனிமுருகன் சார். அவரை வந்து நிறைய பேருக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அவரை கண்டிப்பாக தெரியும். கனிமுருகன் சார் எனக்கு வந்து ஒரு ஒரு முன்மாதிரியாக இருந்தார். ஏன்னா எனக்குமே வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி ரொம்பவே ஒரு டஃப் பேப்பராக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவர் வந்து அதை எந்த அளவு ஈஸியாக படிக்கலாங்கிறத வந்து அவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் தான் வந்து நம்ம அதை எப்படி அப்ரோச் பண்ணுறோம், எந்த மாதிரி அதை அணுகிறோம், நம்ம நம்மளுடைய பார்வையை மாற்றிக்கிட்டு அதை படித்தா அது நமக்கு புரியுங்கிறத அவர் தான் இது பண்ணார். இப்போ இந்த நோட்ஸ் எல்லாமே அவரு தான். சொல்லப்போனால் அவரோட இதை எவ்வளோ சிம்பிளாக மாடிஃபை பண்ணிக்க முடியுங்கிறத வச்சு தான் எடுத்தது. ஸோ அவர் தான் வந்து ஒரு, அவரை நேரில் பார்க்கல, ஆனால் எனக்கு வந்து அவர் ஒரு குரு மாதிரி. ஸோ அவர் தான் இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கு எனக்கு ஒரு ஒரு நல்ல அடித்தளமிட்டார். ஸோ அவரோட இதாக தான் இந்த இது பண்ணேன். ஸோ அவருக்கு வந்து ஒரு வீடியோவோட எண்டில் ஒரு கிரெடிட்ஸ் மாதிரி ஸ்பெஷல் thanks. So இதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்க போகிறது டெல்லி சுல்தானுக்கு அப்புறம் வந்து முகலாய பேரரசு நம்ம பார்ப்போம். அப்புறம் சவுத் இந்தியன் கிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.